தமிழ்நாடே தண்ணீரில் தத்தளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிஜமா மழை வருமாங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா மழை வரும். பார்த்தா பனி தாங்க பொழியுது, ஒன்றும் பெருசா மழை வர மாதிரி தெரியல, அதுக்கான அறிகுறி கூட காணோம். ஆனா நீங்க மட்டும் மழை வருது மழை வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா ஒரு மழையும் காணோமேங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால எந்த தேதிகள்ல மழை பொழியும் அப்படிங்கிறத கவனமா கேட்டுட்டு போங்க. வெறும் மழை வரும்ங்கிறத மட்டும் கேட்டுட்டு போனீங்கன்னா மழை கண்டிப்பா வரவே வராது. இன்னைக்கு கூட மழை வராதுதான். அதனால எந்த தேதியில மழை வரப்போகுது, எப்போ பனிப்பொழிவு குறையும், வடகிழக்கு பருவமழை எப்போ முடிவடையுது, எல்லாத்துக்குமே ஒரு தேதி இருக்குங்க, ஒரு காலம் இருக்கு. அந்த டைம்ல தான் நீங்க வந்து எதிர்பார்க்க முடியும். ஆனா நீங்க எல்லாத்தையும் இப்பவே நீங்க மழை வரப்போகுதுன்னொடனே எல்லாருமே இன்னைக்கே வந்து மழை எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமா அது நடக்காது. அதனால தயவு செஞ்சு வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டுட்டு போங்க. உங்க மாவட்டத்துல மழை எப்போ எந்த தேதியில வரும் அப்படிங்கிறதையும் மறக்காம கேட்டு போங்க. அப்போதான் மழை வரும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த நாட்கள்ல நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும், பனிப்பொழிவு எப்போ முடிவுக்கு வரும், வடகிழக்கு பருவமழை இன்னும் எத்தனை நாட்கள் அப்படிங்கிற பல கேள்விகள் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. எல்லாருடைய கேள்விகளுக்கும் நம்ம நிச்சயம் பதிலை பார்ப்போம். நீங்க ஒன்னே ஒன்று பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் கொஞ்சம் பார்த்து பயன்பெறட்டும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கு. வெள்ளப்பெருக்கு உண்டு, அதி கனமழை உண்டு, மிக கனமழை உண்டு. கனமழைக்கான வாய்ப்பும் பல மாவட்டங்கள் எதிர்பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் 30 மாவட்டங்களில் மழை வரப்போகுது. அதுல ஒரு சில மாவட்டத்துல கனமுதல் மிக கனமழையும், 6 முதல் 7 மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையும் எதிர்பார்க்க போகிறோம். மாவட்டத்தினுடைய பட்டியல் எல்லாமே இப்ப நம்ம சொல்றோம், கேட்டு பயன்பெறுங்க. ஸ்டோர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கணும் அப்படின்னா 90% டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் வாங்கிக்கலாம். 70%லேருந்து 90% டிஸ்கவுண்ட் சேல் போயிட்டுருக்கு. எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியில் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ நீங்கள் சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதேமாதிரி நம்ம சேனலில் ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயும் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். முதலாவது எதனால் நமக்கு மழை பொழிவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தெற்கு கேரளா பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. மொத்தம் 2 சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் வலுவான சுழற்சிகள் தமிழகத்தின் அருகே நிலவி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒன்று வந்து தெற்கு கேரளா பகுதிகளை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும், அதே போல தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், இதெல்லாம் நம்ம டைரக்ஷன்ஸ், அது திசைகளை குறிக்குது. தென்கிழக்கு தென்மேற்கு இப்படி சொல்றோம் இல்லையா, இதெல்லாமே திசைகளை குறிக்குது. எந்த திசையில அந்த சுழற்சிகள் நிலவி கொண்டிருக்குங்கிறதா இப்ப நம்ம வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மற்றும் பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் உருவாகிட்டு இருக்கு, நிலவி கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இது அப்படியே நமக்கு மழை பொழிவாக வருகிற நாட்கள்ல இருக்குமா, இந்த சுழற்சிகள் பொறுத்த வரைக்கும் இது ஒரு மழை தரக்கூடிய ஒரு சுழற்சியாக அமையுமா அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். வருகிற நாட்களில் தமிழகத்தில் அதி கனமழையாக தீவிரமடையும். வெறும் காற்று சுழற்சி மட்டுமே வங்கக்கடல் பகுதிகளிலும் அரபிக்கடல் பகுதிகளிலும் வெறும் சுழற்சியாக மட்டும் இல்லைங்க, இது சேர்த்து மழையும் வந்து கொடுக்க போகுது. வருகிற நாட்கள்ல படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகளையும் அதிகம் பெறப்போகிறோம். ஏன்னா நீண்ட நாட்களாக நம்ம தேதிகள் வந்து அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம். எந்த தேதியில மழை வரப்போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு உங்களுக்கு அறிவிப்புகளை நம்ம கொடுக்க போகிறோம். வருகிற நாட்களில் தமிழகத்தில் அதிக கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். ரெட் அலர்ட் கொடுப்பாங்களா? வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தமிழகத்தில் ரெட் அலர்ட் கொடுத்துதாங்க ஆகணும். மழையினுடைய தீவிரமும் மிக அதிகமாக இருக்கு. அதி கனமழையும் வெளுத்து வாங்கக்கூடும். டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளை ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை இது போன்ற பல்வேறு பகுதிகள் டெல்டா முழுவதுமாக, குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடலோரங்கள், நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் அதி கனமழையாக அதிகம் எதிர்பார்க்கலாம். மற்ற கடலோரங்களில் கனமுதல் மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால டெல்டா கடலோர பகுதிகளில் அதி கனமழையானது நிச்சயமாக வந்து பதிவாகும். இனி வருகிற நாட்கள் நமக்கு மழை பொழிவுகள் தீவிரமாக இருக்கும். அதி கனமழை, மிக கனமழை ரொம்ப அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனமழையாக இருக்கும். சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிக கனமழையாக இருக்கும். சில இடத்துல அதி கனமழையாகவும் எதிர்பார்க்கலாம். அதி கனமழைனா உங்களுக்கே தெரியும், 20 சென்டிமீட்டருக்கும் மேலாக பெய்கிறது தான் அதி கனமழை. அந்த அளவுக்கு மழை பொழியுமான்னு கேட்டால் கண்டிப்பா நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டத்தில் 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் மற்ற இடங்கள் 10 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரை மிக கனமழைக்கான வாய்ப்புகள், குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சி போன்ற மாவட்டங்கள்லாம் மிக கடுமையான மழை பொழிவுகள் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ எந்தெந்த தேதிகளில் இப்படிப்பட்ட மழை வரும்? இன்னைக்கே வருமானா இன்னைக்கெல்லாம் கண்டிப்பாக மழை இருக்காது. எந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இன்று நாளையெல்லாம் வந்து லேசான சாரல் அல்லது மிதமான மழை வேணா சில மாவட்டத்துல பெய்யலாம். நம்ம சொல்லக்கூடிய இந்த மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே ஜனவரி 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை. 8ஆம் தேதி ஓரளவு மிதமான மழையை ஆரம்பிச்சு 9, 10 மிக கனமழை, அதி கனமழையெல்லாம் கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால ரொம்ப உஷாரா இருந்துக்கோங்க. மழை வந்து வராது அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. கண்டிப்பா நமக்கு இந்த வாட்டி மழை இருக்கு. டிசம்பரை விட மோசமானதாக இருக்க போகுது. அதனால டிசம்பர் மாதமே டிட்டுவா புயலையே சமாளிச்சிட்டோம், இந்த இதை நாங்கள் சமாளிக்க முடியாதா ப்ரோ அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. டிட்டுவா புயலை விட மழை இது கொஞ்சம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் நம்ம எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 8ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மழை, சீரான மழை பொழிவு தொடர்ந்து தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக பதிவாகும். சென்னை முதல் தூத்துக்குடி, கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோரங்களிலும் இந்த மழை வரப்போகுது. உள் மாவட்டத்திலையும் சில இடத்துல மிதமான மழையாக கண்டிப்பாக பதிவாகும். தற்போதைய நிலவரப்படி இன்றைய வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் பனிப்பொழிவு தான். பெரும்பாலான மாவட்டங்கள் 95% வரைக்கும் பனிப்பொழிவாக தான் இருக்கும். குறிப்பாக உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரிலாம் வந்து பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள் மாவட்டத்தில் சமவெளி பகுதிகளில் நிறைய இடங்களில் இயல்பிலிருந்து 1 டிகிரி செல்சியஸ் முதல் 2 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைந்து காணப்பட வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பெரும்பாலான பகுதிகளில் பனிப்பொழிவினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஏதாச்சும் சில நேரங்கள் வேணால் நமக்கு மிதமான மழை வரலாம். ஆனால் எப்பயுமே மிதமான மழை வந்துக்கிட்டே இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. எப்பொழுது நமக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குன்னா 9, 10 தேதிகளில் உள் மாவட்டத்திலும் பகுதியாக தான், நம்ம கடலோரத்தில் தான் வந்து மாவட்டம் முழுவதுமாக மழை இருக்கும். ஆனால் உள் மாவட்டத்தில் வந்து பகுதியான மழையாக தான் நமக்கு வந்து எதிர்பார்க்க போகிறோம். உள் மாவட்டத்தில் பகுதியான மழையும் கடலோரங்கள் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் வருகிற நாட்களில் கனமழையாக எதிர்பார்க்க முடியும். தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் 2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இயல்பிலிருந்து குறைய வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக இப்போ வந்து ஒரு இடத்துல 18 டிகிரி செல்சியஸ் தான் பதிவாகணும் அப்படின்னா அங்கே வந்து 2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை குறைஞ்சு தான் பதிவாகும். 18 டிகிரி செல்சியஸ் இருக்க வேண்டிய இடத்துல 16 டிகிரியாக, அதே மாதிரி 15 டிகிரி, 14 டிகிரி செல்சியஸாக நிறைய இடங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பதிவாக போகுது. சமவெளி பகுதிகள் மற்றும் மலை பகுதிகளில் இந்த வெப்பநிலையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் சற்று 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைந்து காணப்படும். இது வந்து 7ஆம் தேதி வரைக்கும் இதை வைத்துக் கொள்ளலாம். 8ஆம் தேதி 9ஆம் தேதியிலிருந்து மழை கொஞ்சம் தீவிரமாக ஆரம்பித்தோடனே சில கடலோர மாவட்டங்கள்லாம் பனிப்பொழிவு அப்போ குறைஞ்சு காணப்படும். மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் போது பனிப்பொழியினுடைய தீவிரம் குறைந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா ஜனவரி 15, 16க்கு அப்புறம் வடகிழக்கு பருவமழை எல்லாம் முற்றிலுமாக ஓய்வு கொடுப்பதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால நமக்கு வந்து சீக்கிரமா வடகிழக்கு பருவமழையும் முடிய போகுது. அதையும் நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். இந்த பிப்ரவரி தொடங்கினாலே கோடை காலம் வந்த மாதிரி தான். ஏன்னா ஜனவரி மாதங்கள் வரைக்கும் தான் அந்த பனிப்பொழிவு, அவ்வப்போது மழை பொழிவு இதெல்லாம் இந்த ஜனவரியோட முடியுது. இந்த பிப்ரவரிலாம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கோடை காலத்தை நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிச்சிருவோம். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 4 மாதமும் தமிழகத்துல கோடை காலம். இந்த கோடை மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக இனி வருகிற நாட்களில் சொல்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஸ்டோர் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சீக்கிரமாக போய் பொருட்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா வேகமாக போய் வாங்குங்க. பொங்கலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. அதனால் சீக்கிரமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். 70%லேருந்து 90% வரைக்குமே டிஸ்கவுண்ட் சேல் நம்ம பார்க்குறோம்.